வணக்கம் நண்பர்களே. நம்ம அன்றாட வாழ்க்கையில் நாள் துவங்கும் போதே, அதாவது ஒவ்வொரு நாளும் இனிய நாளாக அமைய வேண்டும் என்று தான் எல்லாரும் எண்ணுகிறோம். ஆனால் எல்லா நாட்களும் அவ்வாறு இருக்கிறதில்லை. நமது ஒவ்வொரு நாள் நிலையையும் அறிய வேண்டுமானால் தினமும் காலையில் அன்றைய தினத்தின் பஞ்ச அங்கங்களை தெரிந்து கொள்வது நல்லது. அது என்ன பஞ்ச அங்கங்கள் அப்படின்னு பார்க்குறீங்களா? நவகிரகங்களின் செயல்களுக்கு அன்றாட திதி, வார, நட்சத்திர, யோக கரணங்களே ஆதாரமாக இருக்கின்றன. இந்த 5 அங்கங்களையும் அடிப்படையாக கொண்டது பஞ்சாங்கமாகும். அது மட்டுமல்லாமல் திதிகளின் அடிப்படையிலேயே ஒவ்வொரு நாட்களின் பலன்களும் வரையறுக்கப்படுகிறது. திதி என்பது சந்திரனின் நாளாகும். மொத்தம் 30 திதிகள் உள்ளது. அமாவாசையை அடுத்து சதுர்த்தசி வரையிலான 14 திதிகள் வளர்பிறை சுக்லபட்ச திதியாகும். அதே போல் பௌர்ணமியை அடுத்து சதுர்த்தசி வரையிலான 14 திதிகள் தேய்பிறை காலமாகும், அதாவது கிருஷ்ணபட்சம் என்று சொல்லப்படுகிறது.